சிவன் மூல மந்திரம். ஓம் சிவய நம வய நமசி ய நம சிவ நம சிவய ம சிவயன. ஓம் சிவய நம வய நமசி ய நம சிவ நம சிவய ம சிவயன. ஓம் சிவய நம வய நமசி ய நம சிவ நம சிவய ம சிவயன. ஓம். இந்த நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம சாதாரணமா சொல்லும் போதே நம்ம சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆகுது. அதனாலதான் நம்ம முனிவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா வந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லி மந்திரங்கள் ஜபிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ஏன், என்ன காரணம் அப்படின்னாக்கா, நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு ஆதார சக்கரத்தையும் ஆக்டிவேட் பண்றதுக்காக. ஏன்னா நம்ம நம சிவாய அப்படிங்கிறது ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு எழுத்து இருக்கு. நம சிவாய, அதாவது மூலாதாரத்திற்கு ந, சுவாதிஷ்டானத்துக்கு ம, மணிப்பூரகத்துக்கு சி, அநாகத்துக்கு வ, விஷுத்திக்கு ய. இப்படி திரும்ப திரும்ப நம்ம வந்து சிவபெருமானோட மூல மந்திரம், அதாவது நம சிவாய சொல்ல சொல்ல நம்மளோட சக்கரம் ஆக்டிவேட் ஆகி சகஸ்ரநாம சக்கரம் மேலே எழும்பி நம்ம இறைவனை பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாரும் சொல்லி வச்சாங்க. இப்ப நான் சொன்ன மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போது நம்மளோட ஒவ்வொரு சக்கரத்திலையும் நம்மளோட கவனம் இருக்கணும். அதாவது நம்ம மூலாதாரம் சக்கரத்துல நம்ம நா அப்படின்னு சொல்லும்போது நம்ம மூலாதார சக்கரத்துக்கு நம்மளோட கவனம் இருக்கணும். அதே மாதிரி மா அப்படின்னு சொல்லும்போது நம்ம சுவாதிஷ்டானத்துல சக்கரத்துல நம்மளோட கவனம் இருக்கணும். சி அப்படின்னு சொல்லும்போது மணிப்பூரகம், வ அநாகதம், ய விஷுத்தி. இப்படி நம்ம திரும்ப திரும்ப இந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த சக்கரத்துல நம்ம கவனம் கொண்டு வந்தோம்னா சக்கரம் ஆக்டிவேட் ஆகும். இந்த 5 சக்கரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டாலே பேலன்ஸ் இருக்கிற 2 சக்கரம் தானா ஆக்டிவேட் ஆகும். நம்ம உடம்புல 7 சக்கரங்கள் இருக்கு. அந்த 7 சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞை, கடைசியா துரியம். 7 சக்கரங்களுக்கும் ஒவ்வொரு பீஜ மந்திரம் இருக்கு. மூலாதார சக்கரத்திற்கு லம், சுவாதிஷ்டானத்திற்கு வம், மணிப்பூரகத்துக்கு ரம், அநாகதம் யம், விஷுத்தி ஹம், ஆக்ஞை அம், துரியம் ஓம். இப்போ இந்த ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒரு மூல மந்திரம் இருக்கு. அது என்னன்னா, மூலாதார சக்கரத்திற்கு மூல மந்திரம் நா, சுவாதிஷ்டானத்துக்கு மா, மணிப்பூரகத்துக்கு சி, அநாகதத்துக்கு வா, விஷுத்திக்கு யா. மூலாதாரத்துக்கு மண் தத்துவம், சுவாதிஷ்டானத்துக்கு நீர் தத்துவம், மணிப்பூரகத்துக்கு நெருப்பு தத்துவம், அநாகதம் காற்று தத்துவம், விஷுத்தி ஆகாயம் வானம் தத்துவம். சில கோயில்கள்ல பாத்தீங்கன்னா பெயிண்டிங்ல நம்ம சக்கரத்தோட படத்தை வரைஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா அது ரொம்ப தப்பு. ஏன்னா சக்கரங்கள் காலில் மிதிபடக்கூடாது. அதனாலதான் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சக்கரங்களை மேல செவுத்துல வரைஞ்சு வச்சிருந்தாங்க, ஆகாய ரூஃப்ல. இப்பவும் நீங்க தாயுமானவர் கோயில், திருச்சி தாயுமானவர் கோயில்ல பாத்தீங்கன்னா அந்த 5 சக்கரங்களும் மேல செதுக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னா நம்மளோட சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணாலே இறைவனை போய் அடையலாம் அப்படிங்கிறது தான் இதோட மறைபொருள் தத்துவம். இந்த மந்திரம் சொல்லும் போது 3, 5, 7ன்னு ஒத்தப்படையில தான் சொல்லணும். அப்படி சொல்லும் போதுமே அந்தந்த எழுத்து வரும்போது அந்தந்த சக்கரத்துல தான் நம்ம கவனம் இருக்கணும். மற்ற எந்த கவனமும் நம்ம மைண்ட்ல இருக்கக்கூடாது.